ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை வச்சு தாங்க ஒரு சட்னி பண்ண போகிறோம். நம்ம முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணியிருப்போம், சாம்பார் வச்சுருப்போம், பொடி கூட அரைச்சிருப்போங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் புதுமையாக ஒரு அருமையான ஒரு சட்னி வைக்கலான் இருக்கேன். நீங்களும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், இஞ்சி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், புளி கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், கருப்பு உளுந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வதக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அப்புறமேட்டு பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். கூடவே நான் வந்து ஜீரகம் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வதக்கிட்டோம். கூடவே இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை ரொம்ப போட்டு வதக்கக்கூடாதுங்க. பாருங்கள், படபடான்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். அதையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சட்னியை பாருங்கள், பச்சல், மஞ்சள், கருப்பு அப்படின்னு பல நிறத்தில் இருக்குது. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி ரத்தசாலி அரிசியில் செஞ்ச இட்லியை தான் வச்சுருக்கேன். மாவு அரைச்சி வச்சுருந்தனால அது இன்னும் இருக்குது. அது கூட தான் இட்லி ஊற்றி நம்ம இந்த டே இந்த சட்னியை டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க டேஸ்ட் பண்ண. இந்த சட்னி கூட இந்த இட்லியை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரத்தசாலி அரிசி இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சுவை கூடுதலாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend.